கோவை மாவட்டத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் முன்னெடுப்பின்படி உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நான்கு கட்டங்களாக நடைபெறுகிறது என மாவட்ட கலெக்டர் பவன்குமார் தெரிவித்துள்ளார் நிருபர்களிடம் பேசிய மாவட்ட கலெக்டர் அவர்கள் அனைவருக்கு வணக்கம் மாமிகு முதலமைச்சர் அவர்களின் அறிவுறுத்தின்படி நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து ஊரக பகுதிகளும் மற்றும் நகர பகுதிகளில் பொதுமக்களுக்கு அனைத்து துறைகளின் இந்த மூலமாக இருக்கிற அனைத்து சேவைகளை வந்து அவங்களுக்கு இருக்கிற இடங்களிலே வந்து நேரடியாக சென்று அந்த சேவைகள் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு முக்கியமான திட்டமாக உங்களுடைய ஸ்டாலின் திட்டம் வந்து நம்ம மாவட்டத்தில் வந்து பதினஞ்சாந்தேதி வர பதினஞ்சாம் தேதி ஆரம்பிக்க போகுது இதில் நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் முந்நூற்றி முப்பத்தி நாலு முகாம்கள் வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம் முதலாவது முகாம் வந்து ஜூலை பதினா பதினஞ்சாந்தேதியிலேருந்து ஆரம்பிச்சுட்டு முதல் கட்டமாக வந்து அதில் ஜூலை பதினஞ்சிலிருந்து ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வரை வந்து நூற்றி இருபது முகாம்கள் ரெண்டாவது கட்டமாக பதினஞ்சாவது ஆகஸ்ட்லேருந்து செப்டம்பர் பத் பதினாலு வரை தொண்ணூற்றி ஆறு முகாம்கள் மூணாவது கட்டமாக பதினஞ்சாவது செப்டம்பர்லேருந்து அக்டோபர் பதினாலாம் தேதி வரை தொண்ணூற்றாறு முகாம்கள் மற்றும் நாலாவது கட்டமாக வந்து பதினஞ்சாவது அக்டோபர்லேருந்து முப்பத்தொன்று அக்டோபர் அக்டோபர்வருக்கு இருபத்தி நாலு முகாமாக ஒட்டுமொத்த முன்னூற்றி முப்பத்தி ஆறு முகாம்கள் வந்து நம்ம மாவட்டத்தில் வந்து நடக்கப் போகுது இதில் பார்த்திங்கன்னா மாநகராட்சி பகுதிகளில் நூறு வார்டுகளில் அறுபத்தாறு முகாம்கள் மற்றும் ஏழு நகராட்சிகளில் வந்து எண்பது முகாம்கள் நம்ம மாவட்டத்தில் இருக்கிற மு முப்பத்தி மூணு பேரூராட்சிகளில் அறுபத்தி ஆறு முகாம்கள் மற்றும் ஊராட்சிகளில் நூற்றி ரெண்டு முகாம்கள் மற்றும் பெரிய அர்பன் நகரப்பகுதி ஒட்டி இருக்க ஊராட்சிகளில் வந்து இருபத்தி ரெண்டு முகாமாக வந்து மொ மொத்தம் வந்து முந்நூற்றி முப்பத்தாறு முகாம்கள் வந்து பிளான் பண்ணியிருக்கோம் இதில் வந்து இந்த முகாம்கள் வந்து உண்டான இடங்கள் எல்லாமே வந்து நேரடியாக நோடல் ஆஃபீஸர்ஸ் வந்து பார்வையிட்டு பொதுமக்களுக்கு இந்த அனைத்து துறைகளுக்கு உண்டான சேவைகள் வந்து அங்கே வந்து கொண்டுவருக்கு உண்டான ஏற்பாடுகளை நம்ம பண்ணியிருக்கோம் மற்றும் இந்த முகாம்களில் வந்து முக்கியமாக மருத்துவ முகாம் கூட வந்து சிறப்பாக நம்ம ஏற்பாடு பண்ண போகிறோம் அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சிறப்பு திட்டத்துக்காக நம்ம மாவட்டத்தில் ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி நாலு வாலண்டியர்ஸ் வந்து ஒவ்வொரு வீட்டுக்கு கொண்டு சென்று இந்த முகாம்க்கு உண்டான டீட்டெயில்ஸ் அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாலண்டியர் வந்து நகரப்பகுதியில் போகும்போது இந்த மாதிரி ஒரு பேம்ப்ளேட்டு வந்து ஒவ்வொரு வீட்டுக்கு வந்து சென்று இருக்கிற நகரப்பகுதியில் இருக்கிற பதிமூணு துறைகள் உண்டான நாற்பத்தி மூணு சேவைகள் வந்து ஒவ்வொரு வீட்டுக்கு வந்து சென்று அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாங்க மற்றும் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு விண்ணப்பம் வந்து அங்கே கொடுக்கப்படும் இந்த விண்ணப்பத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த துறைகளில் இருக்கிற சேவைகள் எதெல்லாம் வந்து அவங்களுக்கு தேவை இருந்தால் அது வந்து அவங்க வந்து ஃபில் பண்ணிடலாம் மற்றும் அவங்களுடைய அட்ரெஸ்ஸு ரேஷன் கார்டு அதே மாதிரி முகவரி எல்லாமே வந்து ஃபில் பண்ணலாம் அது இல்லாமல் வந்து இந்த ஒரு சேவைகளை எதுவும் இல்லைனாலும் கூட வந்து கூடுதலாக ஏதாவது வந்து இது இதில் இல்லாத சேவைகள் கூட அவங்களுக்கு வேணும்னா அது கூட வந்து அவங்களை வந்து இதில் பதிவு பண்ணலாம் மற்றும் இந்த விண்ணப்பம் வந்து நேரடியாக வந்து இந்த முகாம் இடத்துல வந்து அவங்க வந்து சப்மிட் பண்ணலாம் ஸோ இந்த மாதிரி வந்து நகரப்பகுதியில் இருக்கிற ஒவ்வொரு வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு டேம்ப்ளெட்டும் மற்றும் ஊரக பகுதியில் வந்து பதினஞ்சு துறைகளுக்கு உண்டான நாற்பத்தாறு சேவைகள் உண்டான இந்த ப்ளூ கலர் பேப்லெட் வந்து ஒவ்வொரு வாலண்டியரை வந்து வீடு மூலமாக வந்து சென்று கொடுக்குறதுனான பணி வந்து ஆல்ரெடி நம்ம ஏழாம் தேதி வந்து ஆரம்பிச்சிருக்கோம் இதில் முக்கியமாக வந்து நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா இந்த முகாம்களில் இந்த சேவைகள் இல்லாமல் வந்து மருத்துவ முகாம்கள் மற்றும் மகளிர் உரிமை தொகைக்கு உண்டான வந்து விண்ணப்பங்கள் கூட வந்து முகாமில் வழங்கப்படும் மற்றும் முகாமிலே வந்து அந்த விண்ணப்பங்கள் வழங்கிட்டு அங்கேயே வந்து அதுக்கு உண்டான ஒரு அப்பாயின்மெண்ட் கூட வந்து கொடுக்கப்படும் இந்த மாதிரி மகளிர் கூட உண்டான ஃபார்ம்கள் வந்து நேரடியாக வந்து முகாம்லேயே வந்து வழங்கப்படும் அதனால் வந்து பொதுமக்கள் அந்தந்த முகாம்கள் வந்து அவங்களுடைய பகுதியில் நடக்கும்போது எந்த தேதியில் வந்து அந்த ஏரியாவில் வந்து கேம்ப் நடக்க போகுது அப்படி வந்து வாலண்டியர்ஸ் வந்து எக்ஸ்பாடி மாநகராட்சி நகராட்சி பேரூராட்சி மற்றும் ஊரக பகுதியில் இருக்கிற ஊராட்சிகள் மூலமாக வந்து அந்தந்த வா வாலண்டியர்ஸ் மற்றும் நம்ம ஆட்டோ அனௌன்ஸ்மெண்ட்ஸ் அதே மாதிரி பத்திரிகை செய்தி அது இல்லாமல் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா முக்கியமான இடங்களில் வந்து இந்த மாதிரி வந்து நம்ம ஃப்ளெக்ஸஸ் அண்ட் பேனர்ஸ் மூலமாக கூட வந்து எந்த இடத்துல வந்து அந்த முகாம் நடக்க போகுது உண்டான வந்து டீட்டெயில்ஸ் வந்து நம்ம இது பண்ண போகிறோம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பதினெட்டாம் தேதி வந்து நம்ம செட்டிப்பாளையம் பெரூராட்சி நடக்க போகுது எந்த இடத்துல நடக்க போகுது எங்கே அது நடக்க போகுது உண்டான வந்து டீட்டெயில்ஸ் வந்து நம்ம அந்தந்த ஏரியாவில் இருக்கிற மக்களுக்கு வந்து இதை வந்து இது பண்ண போகிறோம் அதனால் பொதுமக்களுக்கு வந்து வேண்டுகோள் என்னென்னா உங்கள் பகுதியில் வந்து எப்போ வந்து இந்த முகாம் நடக்கப் போகுது அப்படி தெரிஞ்சுட்டு நம்ம வாலண்டியர்ஸ் இல்லாமல் கூட இங்கே தெரிஞ்சிக்கலாம் அதே மாதிரி நம்ம சூப்பர்வைசர்ஸ் மூலம் இது தெரிஞ்சுட்டு இந்த முக்கியமான திட்டம் வந்து முறையில் வந்து பயன்படுத்தப்படுத்துமாறு வந்து மாவட்ட நிர்வாக சார்பாக மற்றும் தமிழக அரசு சார்பாக வந்து நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா எல்லா எல்லா துறைகளும் உண்டான சேவைகள் இருக்குது ரேஷன் கார்டு நியூ ரேஷன் கார்டு கூட அதில் சப்மிட் பண்ணதும் அந்த அப்ளிகேஷன் கொடுக்கலாம் அட்ரெஸ் சேஞ்சு மாதிரி ப்ராப்பர்ட்டி டேக்ஸில் வந்து ஏதாவது நேம் கரெக்ஷன் நியூ ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் அசஸ்மெண்ட் போடணும் வாட்டர் அசஸ்மெண்ட் போடணும் அந்த மாதிரி சேவைகள் அது எல்லாமே வந்து இவன் ஆதார் சென்டர் கூட அங்கே இருக்க போகுது ஆதார் நேம் கரெக்ஷன் ஏஜ் கரெக்ஷன் அதுக்குண்டான பணிகள் கூட அதில் வந்து இருக்க போகுது அது எல்லாமே வந்து ஊராட்சி ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பாக கூட இருக்கிற திட்டங்கள் அதே மாதிரி ஆதிதாடர் மற்றும் நலத்துறை சார்பாக இருக்கிற தாடக்கோ சார்பாக ஏதாவது லோன்கள் வாங்கணும் கடன்கள் வாங்கணும் அதே மாதிரி பேக்வர்ட் கிளாஸ் வெல்ஃபேர் சார்பாக ஏதாவது வந்து லோன் மற்றும் பிஸ்னஸ் ஆரம்பிக்கு உண்டான கடன் வாங்குனக்கு உண்டான அப்ளிகேஷன் கூட நீங்கள் டேம் கோட் அப்சைட் மூலமாக கூட வந்து அப்ளை பண்ணலாம் அது இல்லாமல் வந்து இபி டிபார்ட்மெண்ட் சார்பாக உங்களுக்கு ஏதாவது நியூ அசெஸ்மெண்ட்டு அதில் வந்து நேம் கரெக்ஷன்ஸ் உள்ளிட்ட பல வகையான சேவைகள் வந்து இதில் வந்து இருக்குது இது ஒரு மிக முக்கியமான ஒரு கேம்பாக வந்து பொதுமக்களுக்கு பயன்படும் வகையில் வந்து பிளான் பண்ணியிருக்கோம் அது இல்லாமல் வந்து மருத்துவ முகாம் வந்து இதில் வந்து சிறப்பாக வந்து நம்ம நடத்த போகிறோம் அதே மாதிரி காவல்துறை சார்பாக வந்து ஐ ஹெல்ப் யூ கவுண்டர் கூட அங்கே இருக்க போகுது அதனால பொதுமக்களுக்கு கூட வந்து காவல்துறை சார்பாக ஏதாவது சேவைகள் தேவை இருக்குன்னா அது கூட வந்து அவங்க வந்து அங்கே அணுகி அது வந்து கேட்டுக்கலாம் இந்த மாதிரி வந்து ஒரு முழுமையாக அனைத்து துறைகள் ச சேர்ந்து அனைத்து துறை அதிகாரிகள் வந்து அங்கே இருக்க போகிறாங்க மற்றும் மகளிர் மகளிர் உரிமை தொகைக்கு உண்டான விண்ணப்பம் வந்து நேரடியாக வந்து முகாம்லேயே வந்து நம்ம வந்து கொடுக்க போகிறோம் அந்தந்த முகாமில் வந்து எந்த தேதியில் இருக்க போகுது வந்து பொதுமக்கள் வந்து தெரிஞ்சிட்டு அந்த முகாமுக்கு வந்து வர மாதிரி வந்து நம்ம கேட்டுக்கொள்கிறோம் எல்லா பகுதியும் வந்து இதில் கவராக போகுது எந்த ஊராட்சியில் கூட வந்து எந்த பகுதி அதே மாதிரி டவுன் பஞ்சாயத்தில் கூட வந்து இங்கே பார்த்தீங்கன்னா என்ன வார்டில் வந்து என்ன பகுதி அப்படி வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து அதில் வந்து ஒவ்வொரு வாலண்டியர் வந்து அதில் சொல்ல போகிறாங்க வீட்டு வீடே சென்று வந்து ஒவ்வொரு வாலண்டியர் வந்து அந்த வீட்டுக்கே சென்று இந்த விண்ணப்பங்களும் மற்றும் இந்த கேம்ப்ளேட் மூலமாக வந்து விரிவாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கு கொடுத்துருக்கற அப்ளிகேஷன் எல்லாமே வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே எல்லாமே வந்து நம்ம டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு உண்டான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து நமக்கு வந்திருக்கு அதே அதே மாதிரி அனைத்து துறை சார்ந்த அலுவலர்களுக்கும் இதுக்கு உண்டான வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம் இதில் மார்னிங் மார்னிங் நைன் நைன் தேர்ட்டிலேருந்தே ஸ்டார்ட் ஆயிடும் ஆஃப்டர்நூன் வரைக்கும் இருக்கும் மத்தியானம் வரைக்கும் இருக்கும் அங்கே மக்களில் இன்றைக்கி அதிகமாக இருந்தால் கூட அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து எக்ஸ்டென்ட் பண்ணுறதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது நீங்கள் இந்த முகாம்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் சொன்னபடி வந்து எல்லா துறை அதிகாரிகள் அங்கே இருப்பாங்க எல்லா துறைக்கு உண்டான வந்து நீங்கள் பா நேரடியாக வந்து சிஸ்டம்ஸ் கம்ப்யூட்டர்ஸோடு அங்கே இருப்பாங்க அதனால் வந்து ஒரு விண்ணப்பம் வந்து நீங்கள் கொடுக்கும்போது சில அப்ளிகேஷன் வந்து இமீடியேட்லி நம்ம வந்து கிளியர் பண்ணி கொடுக்கலாம் இப்போ நீங்கள் எல்லாம் அப்ளை பண்ணணும் அப்படின்னா அங்கே கவுண்டர் இருக்கும் அங்கே நேரடியாக வந்து அப்ளிகேஷன் வந்து இது பண்ணலாம் அதே மாதிரி இப்போ நான் சொன்னபடி ஒரு இபி டிபார்ட்மெண்ட்டுக்குண்டான ஒரு நேம் கரெக்ஷன் நியூ அசஸ்மெண்ட் இது பண்ணணும் இமிடியேட்லி அங்கேயே வந்து நீங்கள் அப்ளை பண்ணி அதுக்கு உண்டான இது பண்ணலாம் அதனால் எல்லா துறை சார்ந்த அலுவலர்கள் வித் கம்ப்யூட்டர் சிஸ்டம்ஸோட ஆஃபீஸர்ஸோட இருக்கும்போது பொதுமக்களுக்கு இன்னும் வந்து வந்து நல்ல முறையில் வந்து ஒரு நல்ல திட்டமாக வந்து இது